என்னுடைய காலை வணக்கம். எனக்கு என்னுடைய சொந்த ஊர் வந்து பால்குளம். இங்கேருந்து 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ நான் 4ஆம் கிளாஸ்லேருந்து எங்கள் அப்பா என்னை இந்த ஹாஸ்டலில் போட்டாங்க. ஸோ எதுக்காகனா அப்பா வந்து இப்போ ஜான் சொன்ன மாதிரி அப்பா வந்து இந்த ஸ்கூலுடைய லெவலே வேறு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் வந்து இந்தியாவிலே இருந்திருக்காது. குறிப்பாக அந்த ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி வந்து எங்கேயுமே இருந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கூல் எங்கே சென்னையில இருந்தவங்க படித்தாங்க, எங்கேருந்துலாம் வந்து படித்தாங்க. அந்த மாதிரி ஒரு அவ்வளோ சிறப்பாக இருந்த காலம் அது. எங்கள் அப்பாவும் இந்த ஸ்கூலுடைய ஸ்டூடெண்ட் தான். ஸோ படிச்சுட்டு அவங்க ஒரு டீச்சராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னைய வந்து நான் டெய்லி போயிட்டு வந்திருக்கலாம் 5 கிலோமீட்டர். ஸோ டிசிப்ளின் வேணும், இந்த ஸ்கூல் வந்து இங்கே படித்தா நல்ல டிசிப்ளின் இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசுன மாதிரி எல்லாமே பேசினாங்க. ஸோ அந்த டிசிப்ளின்ங்கிறது இப்போ திருப்பி பேசினா உங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ அதனால் இந்த ஹாஸ்டலில் என்னை போட்டாங்க. 4ஆம் கிளாஸ்லேருந்து நான் ஹாஸ்டலில் இருந்தேன். ஸோ இங்கேருந்து கற்றுக்கிட்டு அப்புறம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சது இந்த ஸ்கூல்னால. நிறைய கற்றுக்கிட்டோம். மெயினாக டிசிப்ளின் தான். ஸோ டெடிகேஷன் எல்லாம் அப்ரிசியேஷன் எல்லாமே ஜான் சொல்லிட்டார். எல்லாமே இங்கே பார்த்தோம். டீச்சர்ஸ்லேருந்து அவ்வளோ ஒரு கிடச்சிது. ஒரு ரொம்ப ஃபார்ச்சுனேட் நாங்கள் கிடச்சிது. ஸோ அப்புறம் நானும் இன்ஜினியரிங் படித்து கோயம்புத்தூரில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு மத்திய கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கம்பெனி NLC India limited Neyveli ஒரு மைனிங் அண்ட் தெர்மல் கம்பெனி 34 வருஷம் நான் வேலை பார்த்தேன். இப்போ ரிட்டையர் ஆகிட்டு இப்போ திருநெல்வேலியில் செட்டில் ஆகிட்டேன். அந்த 34 வருஷத்தில் எனக்கு வந்து பேர் வந்து எப்படின்னா ரொம்ப டிசிப்ளின், டைம் மேனேஜ்மெண்ட்டு, டிசிப்ளின் கரெக்டாக இருக்கணும், அந்த கம்யூனிகேஷன் எப்படி இருக்கணும், ப்ரெசன்டேஷன் அப்படி இருக்கணும் அப்படின்லாம் ரொம்ப மெயினாக வந்து டிசிப்ளின் பேஸ்டாக இருக்கும், டைம் மேனேஜ்மெண்ட் பேஸ்டாக இருக்கும். அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து உங்கள் அப்பா வந்து டீச்சருங்கிறனால அந்த மாதிரி இருக்க அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது, நான் படித்த ஸ்கூல் அப்படி. பல இடத்துல பல கட்டத்தில் அதை வந்து நான் சொல்லியிருக்கேன். மர்காஷிஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆசிரியர் அது நாங்கள் படித்தது எங்களை உருவாக்கிச்சு இப்படி, அதெல்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டோம், ஒவ்வொரு விஷயமும் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு பெருமைப்படுற அளவுக்கு இருந்துச்சு. அதனால தான் இன்னைக்கு வந்து நல்ல ஒரு லெவலில் வந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு இந்த முடியும்னா அந்த ஸ்கூலுடைய வளர்ப்பு தான் காரணம். இந்த ஸ்கூலுக்குள்ள ஒவ்வொரு முறையும் கால் எடுத்து வைக்கும்போது மெய் சிலுக்கும். அதுக்கு காரணம் என்ன, அவ்வளோ உணர்வுகளும் நிகழ்வுகளும் இருக்கு. அதை பற்றி எல்லாம் பேச முடியாது, நீங்களும் எல்லாருமே அதை அனுபவப்பட்டிருப்பீங்க. அவ்வளோ நிகழ்வுகள் உணர்வுகள் ஒரு சங்கமாக இருக்கிற ஒரு ஸ்கூல் இது. ஒரு மூலிகை செடியை வந்து புல்லாங்குழலாக செதுக்கிறது இந்த ஸ்கூல். ஸோ நிறையா நண்பர்கள் பேசுறது உண்டு நாங்கள். ஸோ இந்த ஸ்கூலால் தான் இப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இப்போ இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி அந்த 152 ரூம், 76 ரூம் ப்ளஸ் 76, 152 ரூம் ஹாஸ்டல். அந்த ஹாஸ்டலுக்கு எவ்வளோ போட்டி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. அவ்வளோ போட்டி இருக்கும். அந்த ஹாஸ்டலில் ரூம் கிடைச்சிடணும் கிடைச்சிடணும். அது போக போர்டிங், அப்புறம் சில கிளாஸ் ரூம்ஸ்லாம் வந்து கீழே படுக்கிற மாதிரிலாம் கொடுத்தாங்க. ஏதாவது ஒரு இடம் கொடுங்க, நாங்கள் ஹாஸ்டலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த 152 ரூம் வந்து அவ்வளோ டிமாண்டிங்கில் இருக்கும். ஸோ அந்த இப்போ நாங்கள் அந்த ஹாஸ்டல்லாம் போய் இந்த பழைய மாணவர்கள்னு சொல்கிறத விட முன்னாள் மாணவர்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன். ஸோ முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் ரூபன் அவர் தலைமையில் நானும் நாங்கள் போய் அந்த ஹாஸ்டலை வந்து பார்த்தோம். ஸோ ரொம்ப ஒரு பேத்தட்டிக்கான கண்டிஷன், ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஸோ அந்த 152 ரூமும் திருப்பி பழைய மாதிரி கொண்டு வரணும். இந்த பழைய மாணவர்களுடைய சங்கத்துடைய பங்கு வந்து ஒரு பள்ளியுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானது. நான் கல்லூரியிலையும் பார்த்துருக்கோம், அலுமினி அசோசியேஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதனுடைய கான்ட்ரிபியூஷன், அவங்களுடைய அட்வைசஸ்ஸு அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதேமாதிரி இந்த பழைய மாணவர்கள் சங்கம் இப்போ ரூபன் தலைமையில் நல்லா செயல்பட்டு இருக்கு. நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இவங்க கன்டினியூ பண்ணுறாங்களா இல்லை புது டீம் வருதாங்கிறது எனக்கு தெரியல. ஸோ யார் வந்தாலுமே ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கணும். நம்ம ஸ்கூலு, நம்மளை உருவாக்கிய அந்த பள்ளி. ஏன்னா ஒரு குழந்தை வந்து இந்த பள்ளி பருவம் தான் வந்து முக்கியமானது. அது எப்படி மோல்டு பண்ணுதோ அப்படிதான் அந்த நம்ம வந்து கடைசி வரைக்கும் இருப்போம். ஒரு கல்லூரி உங்களை உருவாக்க முடியாது, அந்த ஸ்கூல் தான் உருவாக்க முடியும். ஸோ அதனால் இந்த பழைய மாணவர்கள் சங்கம் ஜான் கேட்டுக்கிட்ட மாதிரி அது வந்து என்ன பண்ணணும், எல்லாரும் சேர்ந்து பண்ணணும். இந்த ஸ்கூல் பழைய மாதிரி இருக்கணும். மர்காஷிஸ் நாசரத்னா அந்த ஃபுட்பாலுக்கு எவ்வளோ ஃபேமஸ், அந்த டிசிப்ளின், டாப்பர்ஸ். அப்போ சொன்ன மாதிரி அந்த நேரத்தில் இன்ஜினியரிங் மெடிக்கல் போகிறதெல்லாம் இந்த ஸ்கூல்லேருந்து எப்படி போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ என்னுடைய வேண்டுகோள் அதுதான். ஸோ அந்த பழைய மாணவர்கள் சங்கம் மிகவும் ஆக்டிவாக இருக்கணும். நிறைய பேர் நல்ல பொசிஷனில் இருக்காங்க. நம்ம ஸ்கூலில் படித்தவங்க நிறைய நல்ல பொசிஷன் இருக்காங்க. அவங்களாம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி நம்ம கரெக்டாக அப்ரோச் பண்ணி நம்ம ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வரணும். அவங்கள அவங்க பார்க்கணும். இந்த மாதிரி எல்லாரும் பேசுகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு பெரிய கேம்பஸ் இன்னைக்கு இருந்துச்சுன்னா 5 இன்ஜினியரிங் காலேஜ் செட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அருமையான ஒரு அமைப்பு ரோட்டில் போகும்போது பார்த்தாலே பெருமையாக இருக்கிற மாதிரி இது. இதை எல்லாருடைய கைகளும் சேர்ந்தா திருப்பி என்னுடைய இது வந்து அந்த 152 ஹாஸ்டல் ரூம்ஸையும் ரெடி பண்ணி 152 பேர் அதில் வந்து வரணும், அந்த ஹாஸ்டலில் இருக்கணுங்கிறது ஆசை, வேண்டுகோள். ஸோ நீங்கள் எல்லாரும் நம்ம முயற்சி பண்ணால் அதை பண்ண முடியும். அதனால் எல்லாரும் சேர்ந்து முயற்சிப்போம். நம்ம பள்ளி வந்து பழைய மாதிரி அந்த கோல்டன் பீரியட் மாதிரி திருப்பியும் வரணுங்கிறது என்னுடைய ஆசை. எனக்கு வாய்ப்பு கொடுத்த என் நண்பன் ரூபன், அவருடைய கீழே அவர் செயல்படுற அந்த பழைய மாணவர்கள் சங்க உறுப்பினர் அனைவருக்கும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.